ச்சே, இந்த பிசிக்ஸ் மட்டும் எவ்வளோ படிச்சாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. இன்னைக்கு மேம் கிட்ட நாலு வாட்டி டவுட் கேட்டாச்சு, இன்னும் எனக்கு இது புரியவே மாட்டேங்குது. நாளைக்கு பரீட்சைக்கு என்னதான் எழுத போறனோ தெரியல. சுவானிமா, ஏட்டி நான் படிச்சிட்டு இருக்கிறது கண்ணு தெரியலையா? உன் பாட்டுக்கு உள்ள வர. அந்த ரூம்ல இருந்தா நீ சீன் போட்டுட்டு இருப்பேன்னு சொல்லி தானே நான் அம்மா அப்பா ரூம்ல வந்திருக்கேன். இங்கேயும் வந்திருக்கேன் பின்னாடியே. சுவானி படிச்சுட்டா இருக்க. சோடாபுட்டி உனக்கு என்ன கண்ணு தெரியலையா? சுவானி நான் நல்ல மூடில இருக்கேன் பாத்துக்க. இந்த மாதிரி சோடாபுட்டின்னு எல்லாம் கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, கையில எது கிடைக்கோ எடுத்து மண்டையை உடைச்சிருவேன். ஏட்டி நீ பேசாம ரூமை விட்டு வெளியே போ. நானே எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குன்னு இருக்கேன், இதுல இவ வேற. ஓ பிசிக்ஸா? சுவானி அக்கா வேணா சொல்லி தரட்டா? ஒன்றும் தேவையில்ல, மூடிட்டு போயிரு. சரிம்மா கோவப்படாத. இன்னைக்கு நீ பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு தானே அம்மையும் நீயும் பிளான் பண்ணி லீவ் போட்டிருக்கீங்க. இல்ல சுவானி, சத்தியமா நான் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் தான் லீவ் போட்டேன். திடீர்னு நம்ம வீட்டுக்கு அந்த அத்தையும் மாமாவும் வந்துட்டாவ. மாதிரி கல்யாணம் சொல்லி போனோம், நீங்க ரெண்டு பேரும் எங்க கூடயே கார்ல வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அதனால நாங்களும் அப்படியே ஜாலியா போயிட்டு ஜாலியா வந்துட்டோம். சுவானி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு அத்தை எனக்கு எவ்வளோ ஐஸ்கிரீம் வாங்கி தந்தாங்கன்னு தெரியுமா? ஏடி அவ்வளோ வெரைட்டி ஐஸ்கிரீமை நான் என் கனவுல கூட பார்த்தது கிடையாது. அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. சுவானி உன்னை குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிட்டு போல இருக்கு. உனக்காண்டி எதுவுமே வாங்கி தரல சுவானி. அவங்க சொன்னாங்க, உங்க ரெண்டாவது அவளுக்கு நம்ம வேணா வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைப்போன்னு. அம்மா தான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏட்டி போய் புழுவாத சரியா? நான் ஏன் சுவானி வாங்கிட்டு போய் சொல்ல போறேன்? ஆமா இன்னைக்கு நீ கேக் வாங்கிட்டு வரேன்னு சொன்னியே, வாங்கிட்டு வந்தியா? நாமளாம் வாங்கிட்டு வரல. நான் மட்டும் எதுக்கு பைசா போட்டு எல்லாம் வாங்கிட்டு வரணும்? அதான் என்ன குப்பை தொட்டியில தானே எடுத்துட்டு வந்தாவ. நாமளாம் யாருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண மாட்டேன். உனக்கு வேணும்னா உங்க அம்மாக்கு நீ வாங்கி கொடு. அம்மா ஒரு வழியா சுவானி புரிஞ்சுக்கிட்டா. சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க அம்மாக்கு நானே வாங்கிக்கிறேன். இப்போ என் கண்ணு முன்னாடியே நிக்காத, போய் தொலை. ஓ மூஞ்ச பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. எனக்கும் தான் சுவானி, ஆனா என்ன செய்யறதுக்கு, பார்த்து தானே ஆகணும். சரி சரி நீ படி, ஃபெயில் ஆறாத. வாய் மூடிட்டு போயிரு சுவாடா புட்டி நெட்ட கோழி. ஆமா என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன ஒரே படிப்பா இருக்கு? இந்த வருஷம் ஃபெயில் ஆயிடுவேன்னு எதுவும் உனக்கு தோணிச்சா என்ன? உளுந்து உளுந்து படிக்க? அதுவா உங்களுக்காண்டி இல்லை, என் பாய் ஃப்ரெண்டுக்காண்டி. என் பாய் ஃப்ரெண்டு கார்த்தி இருக்காவல்ல, அவங்க தான் என்கிட்ட சொன்னாவ நல்லா படிச்சு வேலைக்கு போகணும்னு. அதனால அவங்களுக்காண்டி தான் நான் படிக்கேன். சுவானி அம்மாட்ட சொல்லட்டா? போ நீ அம்மாட்ட போய் சொல்லு, நீ காலேஜில் என்னெல்லாம் பண்ணேன்னு நான் அம்மாட்ட சொல்லுவேன். அதான் காலேஜ் பூரா நீயும் அந்த தினேஷ் அண்ணாவும் லவ் பண்றாங்கன்னு தானே சொல்லி வச்சிருக்காங்க. அதனால அம்மாட்ட நீ இந்த விஷயம் என்கிட்ட சொன்னேன்னு நான் போட்டு கொடுப்பேன். அம்மையும் காலேஜுக்கு வருவாங்களா, அங்கே எல்லாரும் இப்படியே பேசுவாங்க, அப்புறம் நீ மாட்டிக்குவ. சுவானி ஓவரா பண்ணாத, நீ தான் என்ன வம்பிழுக்க வந்த, நான் என் பாட்டுக்கு படிச்சுட்டு தானே இருந்தேன். இன்னும் நீ என்ன தொல்லை பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் இப்பவே போய் இந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லிடுவேன். சீ வெறும் திமிர் பிடிச்சவா, இவகிட்ட எல்லாம் விளையாடவே கூடாது, இனிமே பேசவே மாட்டேனே. என் மேல எல்லாம் எந்த தப்பும் இல்லை, எந்த தப்பும் இல்லாம நான் எதுக்கு பயப்படணும்? அப்புறம் எதுக்கு பயந்து ஓடுக? நின்னு நின்னு பேசு. சீ உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. கேவலமா லவ் பண்ணிட்டு இருக்க. அம்மாட்ட சொல்லேன் ஒரு நாள், நீ சொல்லு நானும் சொல்லுவேன்.
சத்தியா பயந்துட்டா. இனி இதை வச்சு கொஞ்ச நாள் வாட்டிய வேண்டியதான். சரி, நம்ம ஃபிசிக்ஸ் படிப்போம். கேக் வேற உமாத்த வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கே கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி எப்படியாவது எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அது நம்மளால மட்டும் முடியாது, இவ ஹெல்ப்பும் தேவைப்படுது. சரி, அந்த நேரம் கூப்பிடுவோம். நம்ம வேற மினி கேக்கு வாங்கி வச்சிருக்கோம். இப்போ வீட்டில் கூட ரெண்டு கெஸ்ட்டு நிற்காவ, என்ன பண்ணுறதுக்கு? சரி பார்ப்போம், நாளைக்கு தான் பெரிய கேக்கை வாங்கி கட் பண்ணுவோம்ல. இன்னைக்கு சித்திக்கு பாட்டிக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டியது வேற இருக்கு. ஜனனி அக்காவுக்கு ஃபோன் பண்ணணும். அம்மா ஃபோனும் தரமாட்டாவ. இந்த சத்தியா பிள்ளை இவ வேற கோவமா இருக்கா, பண்ணுவாளா இல்லையான்னு தெரியல. சரி, அம்மா கேண்டி பண்ணுவான்னு நினைக்க சொல்லி பார்ப்போம். ராணி, உன் கையால சமைச்ச சாப்பாடு என்ன டேஸ்ட் தெரியுமா? நல்லா சமைச்சிருக்க பத்துக்க. அதுலயும் அந்த மீன் குழம்பு சூப்பரா இருக்கு. அப்படியே மேனி, நல்லா இருந்துச்சோ? ஆமா.
ஆமா தங்கச்சி, அழகா சமையல் பண்ணிருக்க பத்துக்க.
தேங்க்ஸ்ண்ணே. ஏங்க கேட்டுக்கோங்க, என் சமையலுக்கு எவ்வளவு ஃபேன்ஸ்ன்னு. நீங்களும் உங்க பிள்ளைங்களும் தான் நான் சமைக்கிறது நல்லா இல்ல, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு குத்தம் குறைய சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா எங்க அண்ணனும் மைனியும் என் சாப்பாடு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காவ, கேட்டுக்கோங்க.
யாராணி, போன வாரம் தானே சொன்னேன், இந்த சாப்பாடை சமைக்கக்கூடிய கைக்கு தங்க வளையல் தான் வாங்கி போடணும் அப்படின்னு.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஆனா என்னைக்காவது வாங்கி தந்திருக்கீங்களா?
வாங்கி தந்துட்டா போச்சு, கொஞ்சம் காசு மட்டும் வரட்டும், வாங்கி தரேன் சரியா?
பாருங்க மைனி, எல்லாத்தையும் கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. ஆமா, இங்கேயும் அப்படிதான், எல்லாம் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒண்ணும் வாங்கி தர மாட்டாவ. ராணி, நமக்கு என்ன வேணுமோ அதை நம்மளே வாங்கிக்கிட்டா உண்டு. இவங்கெல்லாம் நமக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாவ.
பாருங்க மச்சான் எப்படி சொல்லுகாங்கன்னு. அதானே, இவங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு போட்டு துணிக்கு துணி நகைக்கு நகை என்னெல்லாம் கேட்காவல எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கு. எவ்வளவு செஞ்சாலும் இவங்களுக்கெல்லாம் அடப்படாது.
ஆமா ஆமா, பெருசா செஞ்சு தள்ளிட்டாவ. எங்க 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 அவங்கள்ட்ட பேசுங்க.
என்னத்த பேச சொல்லுங்க?
என்னங்க இது, காலையில நம்ம என்ன பேசிட்டு நம்ம இது என்ன விஷயத்துக்காக இங்க நின்னுட்டு இருக்கோம், அது அதுக்குள்ள மறந்தாச்சா? உங்க மண்டையில ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது. ஏங்க, நம்ம பையனுக்கு உங்க பொண்ணை கேட்கணும்னு பேசிட்டு இருந்தோம்ல.
அது இப்பவே கேட்கணுமா சிவகாமி? அவங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
இதுக்கெல்லாமங்க நேரங்காலம் பார்த்துட்டு இருக்க முடியும். ஒரு பொண்ணு இருக்கு இல்ல ஒரு பையன் இருக்குன்னா நம்ம பாக்குறோம்னா அப்பவே கேட்டுறணும்.
இல்ல, ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறோம், அதனாலதான் இப்பவே கேட்கணுமான்னு கேட்டேன்.
ஏங்க, ரெண்டு பிள்ளைகளும் அழகு போல இருக்கு. நாம மட்டும் இப்ப கேட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல வேற யாராவது முந்திக்கிறவங்க. அப்புறம் நமக்கு பிள்ளையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. எனக்கு வேற அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம பையனுக்கு அந்த பிள்ளைய தான் நான் கட்டி வைப்பேன்.
ஆமா, ஊருக்குள்ள எல்லாரும் சொல்லுவாங்களே, நீ ஏதோ ஸ்டேட்டஸ் பாக்குற, அப்புறம் எதுக்கு இங்க அப்படின்ட்டு.
ஏங்க, இது நம்ம குடும்பம். ராணி உங்க தங்கச்சி. அது மட்டும் கிடையாது, பிள்ளைக்கு அப்பா பேங்க்ல உத்தியோகத்துல இருக்காரு. இதை விட வேற என்னங்க வேணும்? பிள்ளைங்களும் அழகு போல இருக்கு. நம்ம இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து ஒரு பிள்ளைய நம்ம பையனுக்கு கட்டி வைக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு நல்ல வசதி வாய்ப்புன்னு எல்லாம் இருக்கு. ராணி அதனால வேண்டான்னு சொல்ல மாட்டா. இங்க கேட்கறத கேளுங்க, அவங்க வந்து என்னன்னு யோசிச்சு பதில் சொல்லட்டும். நாளை பின்ன நம்ம கேட்கலன்னு அவங்க சொல்லிடக்கூடாதுல்ல.
சரி, ஏதோ ஒன்று வந்தாச்சு, இதுவும் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா நல்லதுதான். கேட்டு பார்க்கலாம் இரு. நானே ஒரு ஃப்ளோவில் கேட்பேன், நீ பேசாம வாயை வச்சுட்டு இருந்துக்க, எதுவும் பேசக்கூடாது, புரியுதா?
ஆ சரிங்க.
ராணி, பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுட்டாவளா?
ஆ ஆமாங்க, பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு. இளையவளுக்கு நாளைக்கு பரிச்சை இருக்கலாம், அதான் படிச்சிட்டு இருக்கா. மூத்தவ அண்ணா போனையும் நோண்டிக்கிட்டு கிடக்கா. சாப்பிட்டாச்சு. அவ போனை பார்த்து பார்த்து அப்படியே உறங்கிருவா. இளையவ இன்னும் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உறங்குவா போல இருக்கு.
ஆமா, இளையவளுக்கு பரிச்சை இருக்குல்ல, அதுக்கு தான் வெளியே வராம ரெண்டு பேரும் உள்ளே இருப்பாவ. இந்த இளையவை ஏதாவது டவுட்டு கிவுட்டுன்னு இருந்துச்சுன்னா மூத்தவ கிட்ட கேட்டு தான் படிப்பா. அப்படியா? மூத்தவ நல்லா படிப்பாளோ?
ஆமா, சத்யா நல்லா படிப்பா. அவ கிளாஸ்ல இவ தான் செகண்ட். இன்னும் அடுத்த பரீட்சைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்னு சொல்லியிருக்கா.
இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். ஆமா ஆமா, நீங்க சொன்னது கரெக்டு தான். முன்னாடி எல்லாம் ஆம்பளைங்க தான் வெளியே வெளியே வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரே மாதிரி வேலை எல்லாமே இருக்கணும்.
ஆமா. என்ன இவரு இப்படி பேசுக்காரு? அப்ப பிள்ளைய கெட்டி தரமாட்டர் போல இருக்க. ஏங்க கேளுங்க.
இது தம்பி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். இந்த நேரத்துல கேட்கலாமா இல்ல கூடாதான்னு எனக்கு தெரியல. நாங்க ரெண்டு பேரும் அதை பத்தி கேட்டா நீங்க எதுவும் கோச்சிக்க மாட்டீங்களா? என்ன விஷயம் மச்சான், கேளுங்க.
என்ன விஷயம்னே கேளுங்க, எதுனாலும் கேளுங்க. எங்க கிட்ட கேக்குறதுக்கு என்ன தயக்கம்? இல்ல ராணி, வேற எதனாலும் நாங்க பட்டுன்னு கேட்டுருவோம். இந்த விஷயம் கேட்க கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ஆனாலும் கேட்டுறணும் அப்படின்னு தான் நாங்க இங்க தங்கியிருக்கோம்.
ஆமா ராணி, இல்லைன்னா அப்பதே கிளம்பியிருப்போம். இது எப்படி கேட்கறதுக்குன்னா எங்களுக்கு தெரியல. ஒரே இந்த ஏதோ பதட்டமா இருக்கு.
கேளுங்க அண்ணே, எதுனாலும் பட்டுன்னு கேட்டுருவீங்க. இதுக்கு எதுக்கு இவ்வளவு தயக்கம்?
சரி, இனிமே வச்சு இது பண்ணிட்டு இருக்காம நான் டக்குன்னு கேட்டிருக்கேன். ராணி, சுரேஷ், எங்க ரெண்டாவது பையனுக்கு உங்க மூத்த பொண்ணை கட்டி தருவீங்களா?
இது என்னது புதுக்கதையா இருக்கு? ஏங்க நீங்க வேலை பார்த்துட்டே இருக்கீங்க?
ஆமா உமா, என்னாச்சு? என்னாச்சு உமா, உடம்பு எதுவும் முடியலையா? ஏன் ஒரு மாதிரி டயர்டா இருக்க?
ஆமாங்க, என்னத்த சொல்லதுக்கு, நாலு நெருங்க நெருங்க எனக்கு உடம்பு இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு. காலு கையெல்லாம் என்ன வலி வலிக்கு, படுத்தா உறக்கம் வர மாட்டேங்கி, நின்னா இடுப்பு வலிக்கு.
ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா உமா?
வேண்டாங்க, நான் போய் படுக்க போறேன். மாத்திரை எல்லாம் இருக்குல்ல, எல்லாம் போட்டுட்டு அந்த இனி படுக்கணும். இந்த சுவாணி இருக்கல்ல, ஒரு கேக்கு கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கா.
ஆமா, ராணியக்காலுக்கு பிறந்த நாளோ?
ஆமாங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு கட் பண்ணதுக்கு. இப்போ அவங்க அம்மா எல்லாரும் அங்கே இருப்பாவ. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து எடுத்துக்கிட்டே, நீங்க படுத்துறாதீங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் போட்டா.
இருக்கட்டும்மா, பிள்ளைங்க வரட்டும், நான் எடுத்து கொடுக்கேன்.
ஆ சரிங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு சின்ன கேக்கு தான், இந்த ஒரு பாக்ஸில் இருக்கு. அவன் வந்தா எடுத்து கொடுத்துருங்க. எனக்கு ரொம்ப முடியல, ஒரே தலைவலியா இருக்கு. நான் போய் படுக்கேன்.
ஆ தெரியுமா, நீ போய் படுத்துக்கோ. உனக்குள்ள ஃபோனை மட்டும் இதில் வச்சுட்டு போ. பிள்ளைங்க ஃபோன் பண்ணால் நான் கதவை திறந்து எடுத்து கொடுக்கேன்.
ஆ சரிங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்துருவா. இப்போ மணி ஒன்பதரை ஆகுதா? ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வாரோம். அப்போ எங்கள் அம்மா கிச்சனில் எதுவும் வேலையாக நிற்பாவ. அந்த டைமில் நாங்கள் டக்குன்னு வந்து வாங்கிட்டு போகிறோம் தே அப்படின்னா. அதனால பிள்ளைங்க வந்து எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் படுங்க. நான் ஃபோனை இதில் வச்சுட்டு போகிறேன்.
ஆ தெரியுமா, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் நிறைய தான் வேலை இருக்குது. நான் வேலை முடிச்சுட்டு படுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால அவங்க எப்போ வந்தாலும் நான் எடுத்து கொடுக்கேன்.
ஆ சில நேரம் அந்த அண்ணன் வருவாங்க. அந்த அண்ணன் வந்தாலும் எடுத்து கொடுத்துருங்க.
ஆ சரி உமா. கண்மணி படுத்துட்டாளா?
ஆமாங்க, இப்பதான் படுத்தா. ஹோம்ஒர்க் ஏதோ கொடுத்துருப்பாவ போல இருக்கு, இருந்து எழுதிட்டு நான் படுத்திருக்கா. எங்க அம்மையும் படுத்தாச்சு, நானும் படிக்கேன். நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க.
ஆ சரி சரி. ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணும்னா சொல்லு. வலி எதுவும் எடுக்கு, காலு கை வலிக்கு வேற ஏதாவது செய்துன்னா எதுனாலும் சொல்லு.
எங்க இந்த நேரத்துல வலி வந்தும் போயும் தாங்க இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன்.
இல்லை சொன்னேன், எனக்கும் தெரியாது உங்களுக்கு உடம்புக்கு என்ன செய்ய என்ன ஏதுன்னு. நீ சொன்னாதான் தெரியும், அதுக்கு தான் சொன்னேன். நாலு நெருங்க நெருங்க உனக்கு கஷ்டமா இருக்கோ பயமா இருக்கோ தெரியல, எனக்கு நல்ல பயமா இருக்கு. கண்மணி வயத்துல இருக்கும்போது நம்ம சுத்தி யாருமே இல்லை, ஆனாலும் ஏதோ ஒரு தைரியம் இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏன் தெரியல.
அது அப்படிதாங்க, கண்மணி பிறந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் கன்சீவாக இருக்கோம்ல, அதனால தான் வயசு வேற போயிட்டு நீங்கள் அதுதான் பயப்படுவீங்கன்னு நினைக்கேன்.
ஆமா, எதுனாலும் உன் உடம்ப நீ நல்லா பாத்துக்கோ. என்னால முடிஞ்ச வரைக்கும் உன்னை நான் நல்லா பாத்துப்பேன்.
சரிங்க, எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியல, நான் போய் படுக்கேன்.
ஆ சரிம்மா, லைட் ஆஃப் பண்ணிக்கோ.
ஆ சரி. ஆறு மாதம் ஆயாச்சு, இன்னும் ஒரு மூணு மாதம். எப்போ போவோமோ தெரியல, என்னான்னு இடுப்பு வலிக்கு.
ச்சே பாவம் உமா, இந்த வயசுல என்ன கஷ்டப்படுகா. என்ன பண்றதுக்கு, இந்த ஒரு குழந்தையும் தானே, கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் முடியும். எல்லாரும் ஒரு பிள்ளையோட நிப்பாட்டிடுவாங்க. நம்ம காலத்துக்கு அப்புறம் அதுங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு வேண்டாமா? ஒரு தம்பியோ தங்கச்சியோ இருந்தா தானே நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமையா சப்போர்ட்டிவா இருப்பாவ. குழந்தைங்க கூட வாழ்க்கை பூரா நம்ம இருக்க முடியாதுல்ல. அதுக்காகவாச்சும் இந்த வலியெல்லாம் சகிச்சு தான் ஆகணும். எங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் கண்மணி தனியா ஏறக்கூடாது, அதுதான்.